அப்ப நீ என்ன பண்ணணும்? ஆக சிறந்தவன், அந்த எண்ணம் உனக்குள்ள வரணும். தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் சொன்னதை என்னரும் தம்பிதங்கள் படிச்சுக்கணும். எந்த சொல் இழி சொல் என்று உன் மீது சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லாக மாற்றாத வரை உனக்கு விடுதலை இல்லை. பிறப்பின் அடிப்படையிலே பேதம் கற்பிக்கிற வர்ணாசிரம தர்ம கோட்பாட்டுக்கு எதிராக புதிய ஒரு கோட்பாட்டை உருவாக்கி கொள்ளாத வரை உனக்கு விடுதலை இல்லை. நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாராட்டுகிறானா, அந்த அந்த கோட்பாட்டை அடிச்சு நொறுக்குடா. உனக்கு எத்தனை பாட்டு, எத்தனை பாட்டு? சிவாக்கியர் பாடுறார், பறச்சியாவது எதடா பணத்தியாவது எதடா இறைச்சி தோல் எலும்புல இலக்கமிட்டு இருக்குதோங்கிறான். இறைச்சி தோல் எலும்புல எழுதிருக்காடா, இது இந்த சாதிக்காரன் எலும்பு, இது இந்த சாதிக்காரன் நரம்பு என்று. சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெருமுறையில். இட்டோர் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் மேதினியில், இட்டோர் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்று அவை பெருமாட்டி பாடுகிறார். நீ சாதி இரண்டொழியன்னு என்ன கருதிக்கிட்ட? ஆண் ஜாதி பெண் ஜாதி இல்லை, அது பாலியல் வேறுபாடு. அவ சொல்ற சாதி தன்னிடத்தில் இருக்கிற செல்வங்களை பிறருக்கு கொடுப்பவன் உயர்ந்தவன், கொடுக்காது தனக்கு தனக்கு என்று பதுக்கி ஒதுக்குபவன் இழி சாதி, தாழ்ந்த சாதி. இதுதான் அவ சொல்ற உயர் சாதி தாழ் சாதி. நீ கத்துக்கணும். உன்னுடைய மறை உலகம் மானுடனின் வேதம் சொல்கிறார் திருக்குறள். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லுது. பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக. இதை தாண்டி ஒரு பொது உடைமை தத்துவம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கடவுள் வரி சமய வரி கண்ணன் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தான் ஆள்வது நம் தாய் தாய் தாயே. புரட்சி பாவலன் நம் தாத்தா பாரதிதாசன். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாடிய புரட்சி பாவலன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று முழங்கிய புரட்சி பாவலன் பாவேந்தன் பாரதிதாசன். தமிழை தன் உயிர் என்று பாடியவன். சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று என்றுதான் பாடினான். முதலில் தமிழ் வளர்த்தல் ஒன்று, சாதி ஒழித்தல் மற்றொன்று என்று பாடலை. ஏன் ஏன் சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று?
அப்படிதான் பண்ணான். அப்ப சாதி ஒழிப்பு தான் சமூக ஓர்மை, தமிழ் சமூக ஓர்மை. சாதிய பிணிப்பற்ற தோலே நல்ல தண்டமிழ் வாளை தூக்கும், சாதி பிணிப்பற்ற ஏரி நல்ல தண்டமிழ் நீரை ஏற்குங்கிறான். அதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் அறிந்து உணர வேண்டும். இந்த தலைமுறை தமிழ் சமூக பிள்ளைகளாவது இந்த அழுக்கு சிந்தனையிலிருந்து வெளியேற வேண்டும். எண்ணற்ற பெருமக்கள் வாடிட்டான், எண்ணற்ற பெருமக்கள். சாதி இரண்டொழிய அவ்வை, சாதிகள் இல்லையடி பாப்பா. பாரதி பாடியிருக்கலாம், சாதி இல்லை அப்பா, சாதி இல்லை தாத்தா, சாதி இல்லை பெரியம்மா, சாதி இல்லை அம்மா என்று பாடியிருக்கலாம். ஆனால் அவன் அடுத்த தலைமுறை பிஞ்சுகளின் நெஞ்சிலே இந்த சாதியை நஞ்சு விழுந்து விடக்கூடாது என்று சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையோர் மேலோர்னா. யாரு உயர்ந்த சாதிங்கிறா? அன்பு நிறைய கொண்டவன் எவனோ அவனே உயர்ந்தவன்கிறான். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடிய பாரதியை இவன் பாப்பான் என்று கற்றுக் கொடுத்தது திராவிட திருவாளர்கள். அறிவார்ந்த தமிழ்ச் சமூக தம்பி தங்கைகளே, இதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். எல்லா நம் முன்னவனும் இந்த சாதிய நஞ்சு மரத்தை வேறறுக்க வேரோடு வெட்டி சாய்க்க போராடியிருக்கான். அதில்தான் நம்முடைய தாத்தா கலியபெருமாளும் நம்முடைய அண்ணன் தமிழரசனும் சாதிய வேறுபாடு பாகுபாடு இன்றி தமிழ்ச்சங்கம் என்று ஓர்மைப்படுகிறதோ ஒன்றிணைகிறதோ அன்றுதான் அரசியல் வலிமை பெறும், அதிகாரத்திற்கு சென்றடையும், அதிகார வலிமையை பெறும் என்றவர்கள் அறிந்து உணர்ந்ததால் தமிழ்ச்சங்க ஓர்மைக்கு பாடுபட்டார்கள். இந்த நாட்டில் சாதி ஒழிப்பு சமூக நீதியெல்லாம் பேச அருகதை வைத்திருந்தவன் ஒருத்தன் நம் தாத்தா கலியபெருமாள் அவர்கள் தான். தன் மகளை பெற்ற மகளை படையாச்சி தாத்தா பறையர் ஒருவரை தேடி போய் தன் மகளை திருமணம் செய்து கொடுத்தவன் இந்த மண்ணிலே நம்முடைய தாத்தா கலியபெருமாள் மட்டும்தான். அவன் பேச சமூக நீதியே, சாதி ஒழிப்பு, சமூக நீதி அவன் பேசல. அவன் இல்ல, அவன் பேரை நான் பேசுறேன். அதேதான் அண்ணன் தமிழரசன் முன்னெடுத்தார். இந்த இருவரும் தலைவர்களின் கனவை நிறைவேற்றிய தலைவனின் மகன் என்கிற முறையிலே இந்த மண்ணிலே நிற்கிறேன். ஈழ தாயகத்திலே நீ எந்த சாதியாவும் இரு, என் கோடு என் நாடு தமிழீழ மண்ணுக்குள் எவர் வந்தாலும் தமிழனாக வர வேண்டும், தமிழ் தாயின் பிள்ளையாகத்தான் உள்ள வரணும். அப்படிதான் படையை கட்டினான். அதனாலதான் அவ்வளவு பெரிய ராணுவத்தை எதிர்த்து வெறும் 20,000 வீரர்களை வைத்து 35 ஆண்டுகள் சண்டை போட முடிந்தது பிரபாகரனால் என்றால் ஓர்மை, ஒற்றுமை. 500 சிங்கள வீரனுக்கு ஒரு தமிழ் மறவனை நிறுத்தினான் என்றால் ஒற்றுமை. நீ என்னவா இரு, என் கோட்டுக்குள்ள என் நாட்டுக்குள்ள வந்தா தமிழ அப்படிதான் வரணும்.
இன்னைக்கு அங்குல அங்குலமா உங்க மகன் வளர்றேன். ஆனால் ஒரு நாள் இந்த பிள்ளைகளை விட்டால் உங்களுக்கு நாதி இருக்காது, ஒண்ணும் இருக்காது. வீட்டுல போய் மல்லாக்கப்படுத்தி யோசிச்சு பாரு, உனக்கு என்ன இருக்குன்னு. படிக்க கல்வி இருக்கா? படிச்சா வேலை இருக்கா? குடிக்க நீர் இருக்கா? சுவாசிக்க நல்ல காற்று இருக்கா? அந்த காற்று தூய காற்று தானா? நீ குடிக்கிற நீர் குடிக்கிற தன்மையோடு இருக்கா? சாப்பிடுகிற உணவு நஞ்சில்லாமல் இருக்கா? என்ன இருக்கிறது? என்ன வச்சிருக்க? உனக்கு நிக்க இடம் இருக்கா? இது உன்னுடைய பூமி தானா? படிச்சா வேலை இருக்கா? ஒண்ணும் கிடையாது. இந்த அரசியல் உனக்கானதா? இந்த நாட்டில் இருக்கிறது ஆளுகிற அதிகாரம் உனக்கானதா? இல்லை, இல்லை. இது உன் மொழியை காக்குமா? உன் மொழியை மீக்குமா? தமிழகத்தின் தமிழ் தெரு, இங்க இருக்கிற வணிக நிறுவனங்களின் பெயர் பலகை ஒரு தடவை படி, ஏதாவது தமிழ் இருக்கா பாரு. வெதுப்பகம் இருக்கிற இடத்துல பேக்கரி இருக்கு, இனிப்பகம் இருக்கிற இடத்துல ஸ்வீட்ஸ் இருக்கு, பாத்துக்க. எழுத்து எதுல இருக்கு? தமிழ்ல இருக்கு. உச்சரிப்பு எதுல இருக்கு? ஆங்கிலத்தில் இருக்கு. இதுக்கு பேர் என்ன? தமிங்கிலம், தங்கிலீஷ். நீ ஒரு புது மொழியை உருவாக்கி உன் முகத்தை நீயே கற்களால் அடித்து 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 சிதைத்துக் கொண்டிருக்கிறாய். என் உடன் பிறந்தவனே, Seeman முகம் சிதைந்து செத்தால் அவன் பிணத்தை அடையாளம் காட்ட முடியாது. அதுபோல உன் மொழி சிதைந்து அழிந்தால் உன் இனத்தை அடையாளம் காட்ட முடியாது என்கிற வரலாற்று உண்மையை நீ கற்றுக்கொள். நீ இவ்வளவு காலமாக சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றாய். நீ சாதித்த ஒன்றை சொல், இறங்கி இப்படியே நான் வீட்டுக்கு செல்கிறேன். ஒன்றை சொல், இப்படி நின்று இதை சாதிச்சோம் சொல்லு, சொல்லு, ஒன்னு சொல்லு. தமிழன் எவன் வந்தாலும் சாதி கேட்கிற, தமிழன் இல்லாத யார் வந்தாலும் அப்படியே தலைமை ஏற்கிற. உனக்கிட்ட இருக்கிற நோய், இந்த நோய்க்கு எந்த மருத்துவரும் மருந்தளிக்க முடியாது. நீயே சாப்பிட்டு திருந்திக்கிட்டா தான். உன் முதுகுல ஒட்டி இருக்கிற சாதி அழுக்கை நான் சொரண்டி கழுவினால், சொரிந்து கழுவினால், தேய்ச்சி கழுவினால் உன் கோபம் வரும். நீயே தேய்ச்சி கழுவிக்க. உன் முதுகுல இருந்தா கழுவிடலாம், உன் மூளைக்குள்ள படிந்து இருக்கிற அழுக்கு அதுல இருந்து வெளியில வா.